இப்படிதான் போன வாரம் கார்ல போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட். அடிக்கோ, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன, பக்கத்துல உட்காந்து தூங்கிட்டு வந்தோம், ஸ்பாட் அவுட்டு. நீ ஒண்ணு கவலைப்படாதா, தூங்கு தூங்கு, நான் பாத்துறேன். ஏத செத்த பிரகா. ஹே செல்ல கொச்சா, தன்னாது இதை பொதா ஐட்டமா மாத்திட்டு வந்திருக்க. உன்ன மாரி பொறுக்கி பையன் இருக்கிற ஊர்ல எங்கேயாவது ஒரு பொம்பளை புள்ள நிம்மதியா இருக்க முடியுதா? அதான் பாதுகாப்பு கவசம் மாட்டிட்டு வந்திருக்கேன். முடிஞ்ச இப்ப தொட்டு போடுறா. வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பு.
கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வாங்க இப்ப.
என்ன கோபால, சீக்கிரம் உடச்சிருவியா இல்லை ஜேசிபி வர சொல்லிட்டா?
என்ன கொத்தனார் கோவிந்தா, நெக்கிலா? நாற்பது வருஷமா இந்த தொழில்ல இருக்க, என்ன அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற? எப்படி நம்ம பர்ஃபார்மன்ஸ் பட்டைய கிளப்புதா? நீ ஜேசிபி கூப்பிட்டா கூட மணிக்கு ரெண்டாயிரம், டிரைவர் பேத்தா அப்படி இப்படின்னு உன்ட்ட ஐயாயிரம் வாங்கிடுவாங்க. ஆனா இந்த கோபாலுக்கு பத்து நிமிஷம் போதும், வேலையை பக்காவா முடிச்சிடுவான். அவங்க சொல்லியும் தப்பு இல்ல. டீசலு, வண்டி டீவு அப்படின்னு லொட்டு லொஸ்க்குன்னு செலவு இருக்கு. ஆனா நமக்கு அப்படி செலவு இல்லை. என் பொண்டாட்டிக்கு மூணு முழம் மல்லிகைப்பூவும் முக்கால் கிலோ அல்வா வாங்க காசு இருந்தா போதும். அதுக்குன்னு நம்ம பேசின பத்தாயிரத்துல பத்து பைசா கம்மியானா கூட வாங்க மாட்டான். அப்புறம் வேலை முடிஞ்சு கோயந்தா, காசு எடுத்து வை, டைம் ஆச்சு, என் பொண்டாட்டி காத்து நிப்பான்.